தியானம் பிப்ரவரி 5, 2024. தலைப்பானது தேவனின் அன்பும் பாதுகாப்பும். கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம், நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து. எபேசியர் 3:16. வீடுகளில் வளர்க்கும் பறவைகளில் பிளின்ஸ் என்று அழைக்கும் பறவை ஒரு இனம் உண்டு. இதில் பல வகை இனங்கள் உண்டு. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். மிகவும் சிறிய வகை பறவையாததால், அதாவது சராசரி 20 அல்லது 25 கிராம் தான் எடை இருக்கும் அந்த பறவை. இதன் செயல்பாடுகள் கவனிக்கும் போது மிகவும் ஆச்சரியமாகவும் விசித்திரமாகவும் இருக்கும். இவற்றின் செயல்பாடுகள் தேவனுடைய அன்பையும் அவருடைய மகத்துவத்தையும் விவரிக்கின்றது. முட்டையிட்ட நாளிலிருந்து முட்டையை கவனமாக பாதுகாக்கின்றது, குஞ்சு பாதுகாக்கிறது. குஞ்சு பொரித்த நாளிலிருந்து ஆண் மற்றும் பெண் பறவையும் மாறி மாறி பாதுகாக்கிறது. ஒரு நொடி கூட அது குஞ்சு மேல் உட்காராமல் இருந்ததில்லை. நம்மை பார்க்க கூட அனுமதிப்பதில்லை. இரையை எடுத்துக்கொண்டு அவைகளுக்கு ஊட்டுகிறது. ஒரு சில வேளைகளில் அவற்றை பறக்கும் வைக்கிறது. பறக்கும் போது அதன் கூடவே இருக்கிறது. குஞ்சுகள் பறந்த பின்பு உணவு தானாக உண்பதற்கு முடியாத நிலையில் தாய் பறவை ஆண் பறவையும் அதற்கு உணவு கொடுக்க தவறுவதில்லை. அவைகளும் சத்தமிட்டு கேட்கிறது. இது மட்டுமல்ல, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் அந்த நாட்களில் அந்த ஆண் பறவையானது தன்னை துணியை நேசிக்கும் விதம், பாதுகாக்கும் விதம், கொஞ்சம் விதம் யாவையும் வியாப்பானவை. இவற்றின் செயல்பாடுகளை நாள் முழுவதும் பார்த்து கொண்டிருந்தாலும் சலிப்பு தட்டாது. இரவு நேரங்களில் ஓய்வெடுப்பது, அதிகாலையில் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பதும் இவை யாவுமே அழகானவை. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இவற்றை படைத்த ஆண்டவர் எவ்வளவு அழகானவர், எவ்வளவு மகத்துவம் உள்ளவர், எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை உணர முடிகிறது. அவர் படைத்த இந்த சிறு பறவைகள் இவ்வளவாய் தன் சந்ததிகளை பாதுகாக்குமானால், அன்பு காட்டுமானால், இந்த அண்ட சராசரத்தையும் உண்டாக்கின ஆண்டவர் எவ்வளவாய் நம் மக்களை நேசிக்கிறார் என்பதை நாம் விளக்கி கொள்ள முடியும். நமக்காக தாழ்மையே சிலுவையில் தியாகமாக கொடுத்த இயேசுவின் அன்புக்கும் பாதுகாப்புக்கும் சிறந்த சிறந்த உதாரணமாகும். அப்படியானால் நாம் ஒருவர் ஒருவர் நேசிக்கவும் நம் பிள்ளைகளை அழிவிலிருந்து பாதுகாக்கவும் வேண்டும் என்பதே செய்தி. தேவனை நேசிக்கவும் நம்முடைய தேவைகளை தொடர்ந்து ஜெபத்தில் கேட்க வேண்டியது அவசியம். நேசிக்கும் நல்ல தேவனே, இத்தனை பெரிய பாதுகாப்புக்காக அன்புக்காகவும் உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் சொல்கிறோம் என்று சொல்லி ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே, ராஜா கர்த்தாவே, இப்படிப்பட்ட அன்புள்ள தேவனப்பா, நீர் எங்களை படைத்து இந்த பறவைகளே அப்பா இப்படியாக நீர் படைத்து இருக்கிற தகப்பன், நீர் எங்களை எப்படி படைத்திருப்பீரப்பா, எங்களை எப்படி கவனிப்பீர் ராஜா? அப்படியா எங்களை நேசிக்கிற தகப்பனே, எங்களை பாதுகாக்கிற தகப்பனே, இப்படியா நீ பாதுகாக்க வருவதற்காக நன்றியோடு ஸ்தோத்திரம். கிருபை தாங்கி எங்களை வழி நடத்தலும். இயேசு நாம் கேட்கிறேன் பிதாவே, ஆமென்.